பயணத்திற்கான தன்னம்பிக்கை ஊட்டும் சில அழகிய வரிகள். பாதைகள் இல்லாத இடத்தில் செல்லுங்கள், உங்கள் தடங்களை உருவாக்குங்கள். பயணம் என்பது ஒரு முடிவல்ல, அது ஒரு புதிய தொடக்கம். ஒவ்வொரு பயணத்திலும் ஒரு பாடம் இருக்கிறது, அதை உணருங்கள். நீங்கள் செல்லும் வழி சிறியது என்றாலும் அதில் உறுதியாக முன்னேறுங்கள். சவால்களை சந்திக்காமல் உண்மையான பயணம் சாத்தியமில்லை. நம்பிக்கை உங்கள் உடைமையாக இருக்கட்டும், பயணம் எளிதாக மாறும். புதிய இடங்கள், புதிய அனுபவங்கள், புதிய வாழ்க்கை. பயணம் தொடர்ந்து நடத்துங்கள். பயணத்தை காதலிக்கவும், அது உங்களை மாற்றும். ஒரு பயணத்திற்காக செல்லுங்கள், உங்கள் ஆத்மாவை புது பயணம் ஒரு வாழ்க்கை பாடம். பயணம் என்பது வெறும் இடமாற்றம் அல்ல, அது நம்மை மாற்றும் ஒரு அழகிய அனுபவம். ஒவ்வொரு பயணத்திலும் நாம் காண்பவை மக்களும் இடங்களும் மட்டுமல்ல, நம்மையே நம்முள் புதிதாகக் காண்கிறோம். நாம் எந்த இடத்திற்குச் செல்ல வேண்டுமென்பதை ஒரு வரைபடம் சொல்லக்கூடும். ஆனால் அந்த இடம் எங்களுக்குச் சொல்லித்தரும் பாடங்கள்தான் வாழ்க்கையின் உண்மையான வழிகாட்டிகள். ஒருவரின் மனதில் வளர்ச்சி ஏற்பட விரும்பினால் பயணத்தை தழுவிக்கொள்வதற்கு மாற்று இல்லை. தன்னம்பிக்கை ஊட்டும் பயணத் தோற்றங்கள். ஒரு பயணத்தை ஆரம்பிக்கும்போது உங்கள் கண்ணோட்டத்தை மட்டும் மாற்றாதீர்கள், உங்கள் மனதை மாற்றவும் தயங்காதீர்கள். பயணங்கள் முடிந்து விடுவதில்லை, அது ஒரு நிழல் போல உங்கள் நினைவுகளில் என்றும் தொடரும். தனியாக பயணிப்பதில் பயம் இருக்கலாம், ஆனால் அதில் நீங்கள் உங்கள் சக்திகளை உணரலாம். நீங்கள் எங்கு சென்றாலும் உங்கள் மனதையும் திறந்த மனப்பான்மையையும் எடுத்துச் செல்லுங்கள். அவை உங்கள் பயணத்திற்கான சிறந்த நண்பர்கள். முட்டுக்கட்டைகளை அள்ளிக்கொண்டு போகும் மனது எந்தவிதமான பயணத்தையும் சிறப்பாக அனுபவிக்காது. உங்களுக்குள்ளிருக்கும் பயங்களை விட நீங்கள் செல்லும் வழிகளில் இருக்கும் சவால்கள் எதுவும் கடினமானவை அல்ல. நீங்கள் செல்லும் பாதையில் தடைகள் வந்தால் அது உங்கள் பலத்தை அளவிடும் ஒரு வாய்ப்பாக பாருங்கள். புதிய இடங்கள் கண்டுபிடிக்க முயலுங்கள், அது உங்கள் எண்ணங்களை புதுப்பிக்கும். சரியான நேரம் என்று ஒன்றில்லை. பயணிக்கவும் அனுபவிக்கவும் வாழவும் இன்று சரியான நாள். ஒரு பயணத்தின் அழகு அதன் முடிவில் இல்லை, அதில் நீங்கள் உணர்ந்த புதுமைகள், நீங்கள் எதிர்கொண்ட சவால்கள், நீங்கள் மாற்றியதென்ற உணர்வில்தான். பயணத்தின் உண்மை அழகு. பயணம் செய்யும் ஒவ்வொரு தருணமும் ஒரு புதிய அனுபவமாக மலர்கிறது. உலகம் மிகப்பெரியது, ஆனால் அதைவிட பெரியது உங்கள் கனவுகள். அந்த கனவுகளை நிஜமாக்க பயணிக்கத் தொடங்குங்கள். இடம், காலம், சூழல் எந்தவொரு தடையாக இருந்தாலும் உங்கள் உள்ளத்தில் இருக்கும் தன்னம்பிக்கையே உங்களை முன்னேற்றும் பசுமை வழி. வாழ்க வளமுடன்.
Hi hello viewers, this video sponsored by BuyMote. இவங்ககிட்ட நம்ம வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்டு, ஹெல்த் கேரு, அதுக்கப்புறம் கிராசரிஸ், அந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராடக்ட்டு பெஸ்ட்டான ரேட்டுக்கு பெஸ்ட்டான இடத்துல கிடைக்கிது. அதுவும் இல்லாமல் இவங்ககிட்ட டோர் டெலிவரி ஆப்ஷனும் இருக்குது. இதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணி பாருங்கள், பெஸ்ட்டாக இருக்கும். Thank you.